திரு சூர்யா, ஒரு இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் தமிழ்நாட்டில் நடக்கிறது, இதில் பிஜேபியோட ஸ்டாண்ட் என்ன? தமிழ்நாடு பிஜேபி என்ன நிலைப்பாட்டை எடுக்குது?
முதல்ல எங்கள் மாநில தலைவர் வந்து கிஷன் ரெட்டி அவர்களுக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தில் இதற்கு வந்து மக்கள் ஆதரவு இல்லாத காரணத்தினால இதை திரும்ப பெறணும் அப்படின்ற வாசகம் இடைப்பட்டிருக்கு.
சரி,
நேரில் போய் இதை வலியுறுத்துகிறோம். நிச்சயமாக இதை வந்து கேன்சல் செய்வதற்கு அனைத்து முயற்சியும் தமிழக பாஜக எடுக்கும் அப்படின்ற அறிக்கையை தெளிவுபடுத்திட்டோம். இதுதான் எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு.
ஓகே.
பட் அதற்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய அரசியல், இங்கே என்னென்ன தவறுகள் நடந்தது, அதை மறைப்பதற்கு எப்படி எப்படி பார்க்கிறார்கள்னு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ இந்த பிரச்சனைக்கு உள்ளாகப்பட்ட இதே பகுதிகளில்
உங்களுக்கு இது எப்போ தெரியும்? தமிழ்நாடு பிஜேபிக்கு
நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் முத கொஞ்சம் முன் முதல்ல இருந்து சொல்லிடுறேன், பேச விடுங்க.
இல்லை சார், எல்லாம் எல்லாம் அதோட சேர்த்து இதுவும் சொல்லிடுங்கன்ற.
படிக்க போயிட்டார், அதனால ஒன்றும் தெரிஞ்சிருக்காது.
நான் சொல்கிறேன்.
இல்லை, திரு சூர்யா
இப்போ
வெளிநாட்டுக்கு
அங்கே தான் இருக்கார்
நான்
படிக்க போயிட்டார்.
சார். திரு
இப்போ இந்த
பிஜேபி தான் வெளிநாட்டு இல்ல இல்ல அவங்க Surya Surya is representative D M I mean B J P.
சூர்யாவும் பிஹெச்டி முடிச்சவர் சார், அவருக்கு தெரியும், விவரம் அறிந்தவர் சார் அவரும். BJP
B J P மாநில தலைவர் தான் லீவ்ல போயிட்டார்ல
இல்லை, அது மூன்று மாதம்
இல்லை இல்லை
பதினோரு மாசம்.
தானே, அதுக்கு முன்னாடியிலேருந்து தானே அந்த இஷ்யூ இருக்குல்ல. ஓகே, எஸ் எஸ்
இப்போ நான் ஒரே ஒன்று சொல்லிடுறேன். இப்போ இதே பகுதிகளில் அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கடந்த வருடம் அப்போது மதுரை மாவட்ட ஆட்சியராக இருந்த திருமதி சங்கீதா அவர்கள் ஒரு டெண்டர் கோருகிறார். எதற்கான டெண்டர் என்றால் granite application for extracting multi coloured granite. Granite அந்த பகுதியில் எக்ஸ்ப்ளோர் பண்ணி எடுப்பதற்கான ஒரு டெண்டர் கோருகிறார். உடனடியாக இதே மக்கள் வந்து போராட்டம் செய்கிறார்கள். மிகப்பெரிய போராட்டங்கள் நடக்கிறது, கிராம சபை கூட்டங்கள் நடக்கிறது.
ஓகே,
அங்கே வந்த திருமதி சங்கீதா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஐந்து ஏக்கருக்கு மேல நாங்க ஆக்ஷனுக்கு விட்டாதான் கிராம சபை கூட்டத்தில் பெர்மிஷன் வாங்கணும், அதற்கு குறைவான இடங்கள்ல ஆக்ஷன் விட்டதுனால உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்கலன்னு சொல்றாங்க.
சரி சரி,
அதை மீறி போராட்டம் வலுப்பதால் இருபத்தி ஒன்பது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அந்த ஆக்ஷன் வந்து கைவிடப்படுகிறது.
ம் ஓகே,
இது வந்து முதல் பாயிண்ட். இரண்டாவது, இந்த மினிஸ்ட்ரி மைன்ஸ் மினிஸ்ட்ரி சொல்லியிருக்கக்கூடிய அந்த தகவலில் கூட முப்பது ஆண்டு ஆக்ஷன் டமின் அப்படின்ற மாநில அரசு நிர்வாகத்திற்கு இந்த பகுதியில் கிரானைட் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்றதுக்கான லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
டாமின் ம் ம் ம்
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த பகுதியில் வந்து அவ்வளோ ப்ரிசர்வ்டு சைட் பயோடைவர்சிட்டி இருக்குன்னு சொல்லக்கூடிய நீங்கள் இந்த ஆக்ஷன்ஸை முதல்ல விட்டது சரியா அப்படின்ற புள்ளியில என்னுடைய வாதத்தை ஆரம்பிக்கிறேன்.
அப்ஜெக்ட் பண்ணியிருக்கார். ஓகே, ஆ ஓகே, நீங்கள் லோக்கலாக இருக்கிறதுல சொல்கிறீங்க.
இல்லை இல்லை இவர்கள் வந்து இந்த இந்த ஆப்ஷன் தான் விட்டுருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் அந்த என்வாயன்மெண்ட் ப்ரொடெக்ஷன் அதில் வந்து மிகப்பெரிய அக்கறை கொண்டவர்களாக எனக்கு தெரியவில்லை.
சரி சரி சரி.
இரண்டாவது, அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று த இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு நியூஸ் வருது. என்ன வருதுன்னா, தமிழக அரசாங்கம் மாலிபெண்டியம் அண்டு இது டங்ஸ்டன் இது இரண்டுமே மைன் பண்ணுவதற்காக மத்திய அரசாங்கத்திடம் அனுமதி கோரியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸர் வந்து அதை கோட் பண்ணியிருக்காங்க. பட் யாருன்னு சொல்லலை. எங்களுடைய சோர்சஸ் நாங்கள் விசாரிச்சப்போ அந்த சோர்ஸ் என்னன்னு தெரியல. ஆனால் இந்த முழு தகவல்கள் கொடுத்து
ஆனால் இதில் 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 திரு பாபு முருகவேலோ லெனின் அவர்களோ சுந்தர்ராஜனோ இந்தியன் எக்ஸ்பிரஸ் கோட் பண்ணலாம். நீங்கள் வந்து பொறுப்பில் உங்ககிட்ட தான் அதிகாரம் இருக்குது.
இல்லை இல்லை அதான் சொல்கிறேன்,
கடிதம் இருந்து அனுமதி கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் ரிலீஸ் பண்ணி விட்டுறலாம்.
அது அது இன்னும் பெரிய சப்ஜெக்ட் நான் வரேன். இப்போ இரண்டாயிரத்தி நம்மளுக்கு பொது வெளியில் இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, பதினெட்டு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாநில அரசாங்கம் இந்த உரிமைகளை கோரியுள்ளதாக ஒரு தகவல் இருக்கிறது.
என்னங்க இது?
அதை பற்றி டிரான்ஸ்பரன்சி நம்மளுக்கு தெரியாது. மூன்றாவது, இந்த மைன்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அம டிரான்ஸ்பரன்சி வெளியிடல, அது இன்னும் அதிர்ச்சிகரமான தகவல்களாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இல்லைன்னா நீங்கள் வெளியிடலான்ற உங்ககிட்ட தான் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற. சரி,
அது இப்போ வெளியிடக்கூடிய அதிகாரம் நம்மளுக்கு இல்லை. இப்போ இந்த
இல்லை, நீங்கள் என்ன, நீங்கள் இல்லை, மத்திய அரசாங்கம் நேரத்துக்கு அதை வெளியிடலாம்ல.
நிச்சயமா வெளியிடுவோம். நிச்சயமா, அதாவது ஒரு ஒண்ணுமில்லாத விஷயத்தை இவ்வளோ அரசியல் படுத்தும் போது நிச்சயமா மத்திய அரசாங்கம் அவர்களுடைய பங்குக்கு இந்த வெளியிடங்களை செய்ய முடியும்.
இல்லை, இதை ஏன் நான் சூர்யா, இது பெரிய விஷயம், அது இது பெரிய விஷயம், இது ரொம்ப பெரிய விஷயம்.
எது ஒண்ணுமில்ல. இல்ல இல்ல
ஒண்ணுமில்லாத விஷயம்னா என்ன சொல்றேன்னா, இவர்கள் செய்த தவறை மறைப்பதற்கு இவ்வளவு செய்கிறார்கள்
ஏன்னா ஏன்னா அது மா
அமெண்ட்மெண்ட் நாங்க செய்தது தவறா?
இல்லையா, அதை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய ஒரு நிமிஷம் இருங்க. இந்த அமெண்ட்மெண்ட் பத்தி இவங்க எல்லாரும் பேசுறாங்க இல்லையா, இது வந்து இவர்களுடைய ஸ்ட்ராட்டஜி.
ம்
அதாவது இந்த டங்ஸ்டனை பத்தி பேசாம இந்த டங்ஸ்டன்ற ஒரு விஷயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நடந்த அமெண்ட்மெண்ட்டையும் அதுல அதிமுகவை மாட்டுவதும் இவர்களுடைய ஸ்ட்ராட்டஜியா இருக்கு.
ம்
ஏனென்றால் தமிழ்நாட்டில் வந்து நீங்க மத்திய அரசு இது பண்ணிடுச்சு அதனால தான் இதை பண்ணிட்டோம்னு சொல்லிட்டீங்கன்னா மக்கள் கிட்ட இருந்து நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியில சொல்றது.
பாபு முருகலுக்காக நீங்கள் ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சீங்க பாருங்க.
இல்லை, நான் எங்களுக்காகவும் நான் ஆர்கியூ பண்றேன்.
அவர் பேசுறார், அவரே ஆகச்சிறந்த வழக்கறிஞர்.
இப்போ அந்த மைன்ஸ் அண்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் பற்றி ரெண்டு சொல்லிடுறேன்.
நீங்கள் உங்களுக்கு சரி
அதாவது ஒரே நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன், ஒரு நிமிஷம் ப்ளீஸ், எனக்கு ஃப்ளோ ஃப்ளோ முடிஞ்சிடும், ஒரே நிமிஷம் இருங்க.
இல்லை, நீங்கள் சொல்ல முடிச்சிடறாங்க.
ஆ சரி
இப்போ இந்த மைன்ஸ் ஆக்டில் இரண்டு ப இரண்டு பாகங்களை நான் பார்க்குறேன். அதில் ஆறு மினரல்ஸ் வந்து குறிப்பிடுறாங்க. Lithium, beryllium, titanium, niobium, tantalum and zirconium அப்படின்ற ஆறு மினரல்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு, அதாவது இது வந்து நான் அட்டாமிக் மின அட்டாமிக் மினரல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மினரல்ஸை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீங்கன்னா மாநில அரசாங்கத்துக்கிட்ட எந்த உரிமையும் கோர தேவையில்லை. மத்திய அரசாங்கத்திற்கு முழு அதிகாரம் அந்த மினரல்ஸ் மேலே இருக்கின்றது.
சரி,
இப்போ இருக்கக்கூடிய டங்ஸ்டன் வந்து அந்த ஆறு கேட்டகரியில் வராததுனால இந்த டங்ஸ்டனை வந்து நீங்கள் ஆக்ஷனுக்கு விட்டால் கூட, மத்திய அரசு ஒருவேளை விட்டால் கூட மாநில அரசாங்கம் அப்ரூவல் இல்லாமல் இந்த இதை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணவே முடியாது அப்படின்றது தான் அந்த மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்டில் இருக்கக்கூடிய ஒரு ஷரத்து.
ஓகே.
அதனால நீங்கள் மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்டில் நீங்கள் பண்ணிட்டீங்க, அதனால் இது பண்ண முடியலன்னு இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது, உண்மைக்கு புறம்பானது அப்படின்றது என்ன அப்படின்றது ஆ சொல்லுங்க.
இப்போ இதில் ஒரு சிக்கல் இருக்குது. என்ன இருக்குன்னா, என்ன சிக்கல் இருக்குன்னா, நீங்கள் நாங்கள் மத்திய அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்கிறோம், இப்போ மாநில தலைவர் சொல்றாரு, மக்களுடைய ஆதரவு இதுக்கு இல்லை, பின்வாங்கிடுங்கன்னு சொல்கிறோன்றீங்கல்ல.
நிச்சயமா நிச்சயமா
இப்போ மாநில அரசாங்கம் இல்லாமல் உங்களால் எதுவும் செய்ய முடியாதுங்கிற ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு பின்வாங்குறோன்னு வந்துடும்.
இல்லை இல்லை அது அது உண்மைதான். மாநில அரசாங்கம் ஒப்புதல் இல்லாமல் டங்ஸ்டன் அங்கே ஆரம்பிக்க முடியாது அப்படின்றது உண்மை.
ஆமாம், ஓகே ஓகே ஓகே, ரைட்.
அதை தெளிவாக நான் பதிவுபடுத்திடுறேன். அவர்கள் சொன்ன மாதிரி நீங்கள் மத்திய அரசுக்கு ஆப்ஷன் விட்டுட்டீங்க உடனே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ற நிலைப்பாடு கிடையவே கிடையாது Tungsten பொறுத்த வரைக்கும்.
இல்லை, ஒரு எதிர்ப்பு இல்லை. அவரே ஒரு விஷயம் குறிப்பிட்டார் இல்லையா, அக்டோபரில், அதாவது ஆகஸ்ட் மாதம் நீங்கள் எடுத்துகிட்டு வர்றீங்க, அமெண்ட்மெண்ட் வருது, அக்டோபர் மாதம் தமிழ்நாடு அரசினுடைய நீர்வளத்துறை அமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். அதற்கு நவம்பர்லேயே ரிஜெக்ட் பண்ணி அதை வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ளவே இல்லை மத்திய அரசாங்கம் அப்படின்றாங்க இல்லையா?
இது இது வந்து அந்த ஆக்ட் கொடுத்த அமெண்ட்மெண்ட் பற்றி பேசுறீங்க நீங்கள், டங்ஸ்டன் குறித்து கிடையாது.
சரி சரி.
அந்த சட்ட திருத்தத்தை குறித்து துரைமுருகன் அவர்கள் வந்து எதிர்ப்புகளை தெரிவிக்கிறார்.
போத். சாரி சாரி நீங்கள் வந்து இந்த அமெண்ட்மெண்ட்டே தப்புன்னு சொல்கிறோம். அதில் என்லைஸ் பண்ண நீங்கள் குரூஷியல் மினரல்ஸ்னு கொண்டு போகிறாங்க சார் இவங்க. அதாவது ஷெட்யூல்டு இருக்க, அதாவது ஆ நோ நோ நோ
இல்லை, அவர் அதான் என்ன சொல்றாருன்னா, குறிப்பிட்டு இந்த இடத்துல அரிட்டாப்பட்டியை பற்றி நீங்கள் சொல்லலை, அது ஒட்டுமொத்த அமெண்ட்மெண்ட்டுக்குன்னு அவர்.
இல்லை இல்லை அந்த ஆக்ட் இல்லை இல்லை ஒரே நிமிஷம் அண்ணா, நான் முடிச்சிடுறேன் ஒரே பாயிண்ட்.
ஒரு நிமிஷம் பேசு.
அந்த ஆக்ட் வந்துங்க இந்தியா முழுக்க சம்மந்தப்பட்டது.
ஆமாம்,
கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக தேங்கி கிடந்த பல்வேறு ரிஃபார்ம்ஸ் உள்ளடக்கிய ஒரு ஆக்ட் இது.
சரி சரி
வந்து ரொம்ப அதில் ஒரு ஸ்மால் பார்ட் தான் இந்த ஆக்ஷன் ரிலேட்டடான விஷயங்கள்.
சரி, ஓகே ஓகே,
இறுதியாக நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய கேள்வி ஒன்றே ஒன்று தான். இப்போது இந்த அரசாங்கத்துக்கிட்ட எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா டிரான்ஸ்பரன்சி இல்லாமல் இருக்கிறது. உதாரணமாக இன்று சட்டசபையில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அக்டோபர்ல நீங்க இந்த டங்ஸ்டன் ஆலையை வந்து அது ப்ரொசீட் பண்ணக்கூடாது நீங்க ஒரு கடிதம் எழுதுனதாக சொல்றீங்க, அதற்கு மத்திய அரசாங்கம் ரிப்ளை பண்ணதாக சொன்னீர்கள்.
சரி.
அந்த கடித நகல் பொது வெளியில இல்லாததுனால நீங்க என்ன எழுதுனீங்க, அவங்க என்ன பதில் சொன்னாங்கன்னு நம்மளுக்கு தெரியல.
சரி ம் சரி
அதனால இதை பத்தி பேசவே முடியாத சூழ்நிலை இருக்குன்றாங்க.
ஓகே.
அதே சூழ்நிலை தான். ஒரு கேள்விதான் இப்போ.
இல்லை, அதில் ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், ஆட்சி பொறுப்பில் இருக்கீங்க, அவங்க பொறுப்பில் இருந்தாங்க.
ம்
ஒரு சட்டமன்றத்தில் ஒரு அமைச்சர் ஒரு கருத்தை சொல்கிறார், கடிதம் எழுதணும், பதில் வந்ததுன்னு. ஒரு தவறான தகவலை கட்டாயம் அங்கே பதிவு செய்ய முடியாது. ஏன்னா சட்டமன்றம் பதிவேடுகளில் இருக்கக்கூடிய அம்சம்.
தவறான தகவல் நிச்சயமா சொல்ல முடியாது. ஆனா
ஆ,
சூர்யா பேசுனது ஒரு சின்ன
அதாவது ஹாஃப் இன்ஃபர்மேஷன் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இன்னும் ஒருத்தர் பேசவே இல்லை, நான் அவரோட கருத்தை கேட்கணும்.
கிளாரிஃபிகேஷன். இல்லை இல்லை அது இல்லை இல்லை இல்லை
லெனின் ரொம்ப நேரமாக
ஹாஃப்
மக்கள்
அமைதியாக இருக்கேன்.
இன்ஃபர்மேஷன்
மக்களுக்கு மறந்து போயிட ஒரே விஷயம் சூர்யா மன்னிக்கணும், ஒரே விஷயம். அது என்னன்னா, நீங்கள் வந்து அக்டோபரில் எழுதும் போது Tungsten பற்றி எழுதலன்னு நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, கரெக்டா?
ஆ, அதுதான் அவர் எழு எழுப்பின கேள்வி.
அவங்களும் அதான் சொன்னாங்க. அது ரெண்டு ஒன்று. ரெண்டாவது, இந்த காப்பியை நீங்கள் பொதுதளத்தில் போடலன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
அதுக்கு வந்து மாண்புமிகு அமைச்சர் சொல்லியிருக்காங்க, ஒரு அரசு இன்னொரு அரசுக்கு எழுதுகிற கடிதங்களை செய்தி குறிப்பாக கடிதம் எழுதியிருக்கு வரும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஓகே
அதில் என்ன இருக்குன்றதை டீட்டெயிலாக தரணும்னு அவசியம் இல்லை, அது கொடுக்க வேண்டிய இடங்கள்ல கொடுப்போம்.
ஓகே ஓகே,
இப்போ இன்னும் அது நீங்கள் அமெண்ட்மெண்ட் வந்து ஆகஸ்ட் மாதம் கொண்டாடுறீங்க சார்.
சரி
நாங்கள் அக்டோபர் லெட்டர் எழுதும்போது அப்போது Tungsten நீங்கள் மதுரையில் விடுறீங்களா இல்லை வேதாந்திங்க விடுறீங்களா சப்ஜெக்ட் ரைஸ் ஆகலை.
சரி, ஓகே,
ஏன் இந்த இந்த வெரி ஃபேஸ் எக்ஸ்பேஸ் இந்த அமெண்ட்மெண்ட் இட்செல்ஃப் தப்புன்னு கவர்மெண்ட் லெட்டர் எழுதிட்ட பிறகு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஆக்ஷன் வரீங்க, அப்புறம் தான் கன்ஃபர்மேஷன் வருது, அப்போ தான் நாங்கள் சொல்கிறோம் நீங்கள்
சரி, ஓகே ஓகே, சரி, வரேன், பேசுவோம் பேசுவோம்.
ஒரே ஒரு கருத்து
ரைட், நான் வரேன்.
Tungsten கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
இறுதியா
ஓகே
ஸோ பேசிக்காக இப்போ எப்படி தப்பு மறைக்கிறாங்க பாருங்க சார். அமெண்ட்மெண்ட் வரும்போது ஆக்ஷன் பற்றின சப்ஜெக்டே வரல, அமெண்ட்மெண்ட் வரும்போது அமெண்ட்மெண்ட்டே தப்புன்னு நம்ம அக்டோபரில் எழுதிட்ட பிறகு நீங்கள்
ஓகே, சரி, ரைட், வர வரேன்.
அந்த
Tungsten பற்றி எழுதியிருக்கிறியா அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் கேட்பதும் தவறு, இவங்க பேசுறதும் தவறு.
சரி
அந்த கே அவர் சொல்றது முழுமையாக ஒத்துக்கிறேன்.
சரி சரி, ஓகே, ரைட்.
அமெண்ட்மெண்ட் வரும்போது Tungsten பிரச்சனையும் கிடையாது, இது எதுவுமே தெரியாது. அதனால இப்போ அமெண்ட்மெண்ட்டே கேள்வி கேட்குறீங்கன்னா அது பாராளுமன்றம் நிறைவேற்றப்பட்ட ஒரு அமெண்ட்மெண்ட், அது நீங்கள் தப்பு சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை.
ஒட்டுமொத்தமாக இந்த ப்ராசஸே தப்புங்கிறோம்.
நீதிமன்றத்தில் போய்
இல்லை,
ஆமாம், என்ன பண்ண
ஃபைட்
அப்படி இல்லை, அவங்க ஸ்டாண்ட்
முடியும்?
பண்ண இல்லை இல்லை
அது என்ன பண்ண முடியும்?
ஒரு மாநில உரிமையிலிருந்து பேசக்கூடியதானே, ஒரு அரசாங்கத்தோட
நீதிமன்றத்தில்
பெரும்பான்மை அதிகமாக இருக்கு, பசுமாட்டை
ஸ்டாண்ட் அது.
நீதிமன்றத்தில் போய் ஃபைட்
சரி
கொண்டாந்து எரும மாடு நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா அது எரும மாடை தான் போகுது.
பண்ணுங்கன்ற அந்த அமெண்ட்மெண்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா
நம்ம என்ன பண்ண முடியும்?
சரி,
அதன்படி தான் சட்டங்கள் இயற்றப்படும்.
பெரும்பான்மையினுடைய ஜனநாயகத்தில் தான்.
அது வந்து ஆக்சுவல் ப்ராசஸ் தான்.
ரைட், சரி, ஓகே
ஒரு கேள்வி தான் நான் கேட்குறேன். இப்போ மைன்ஸ் மினரல்ஸில் குறிப்பிட்டு இருக்கிற ஸ்டேட்மெண்ட்ல பிப்ரவரியில் ஆக்ஷன் விடப்பட்டது, ஆகஸ்ட்ல வந்து பிட்டர்ஸ் தெரியப்பட்டது, நவம்பர்ல அலாட் பண்ணப்பட்டிருக்கு.
ஓகே, எஸ்,
இந்த பத்து மாத காலத்துல மாநில அரசாங்கத்திலிருந்து எந்த ஒரு கடிதமும் எந்த ஒரு அப்ஜெக்ஷனும்
ஓகே, சரி
இருங்க, இது ரொம்ப தப்பு தப்பா. இப்போ எந்த பத்து மாதத்துல இருங்க, அதை விளக்கமா இந்த டிலேவை ஒரு செனாரியோ செட் பண்றாங்க
வரவில்லை அப்படின்னு அப்படின்னு அமை பிப்ரவரியிலிருந்து அக்டோபர் வரைக்கும் நவம்பர் வரைக்கும்
ஓகே,
ஏடிஎம்க்கும் பிஜேபிக்கும் சேர்ந்து ஒரு இந்த டிலேவை இந்த பத்து மாசங்கிறதுல இவங்க எப்படி ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன ஆக்ட் பண்ணலன்றாங்க, என்ன ஆக்ட் பண்ணணும்னு அட்லீஸ்ட் இப்போ சொல்ல சொல்லுங்க.
சரி சரி
நான் என்ன கேட்குறேன் சொல்லுங்க.
இல்ல நான் தான் சொல்லிடுறேன். இந்த பத்து மாதத்துல இந்த ஆக்ஷன் ஆரம்பிச்சதுல இருந்து இந்த ஆக்ஷன் இந்த ஆக்ஷன் பிப்ரவரி ஒரு நிமிஷம் என்ன
இந்த என்ன பண்ண பத்து எந்த பத்து மாதத்துல இருந்து என்னது இருங்க, முதல்ல இந்த டங்ஸ்டனுக்கு ஆக்ஷன் கொடுத்ததுன்றது எப்படி தெரிய வரும்?
மாநில அரசாங்கத்திற்கு தெரிந்துதான் நடந்திருக்கின்றது.
How do we come to know sir?
நான் உறுதியாகவும் இறுதியாகவும் சொல்றேன்.
எப்படி
ஒரு கேள்விதான், இந்த பத்து மாத காலத்துல இந்த
சரி
எப்படி சார் தெரிய வரும்
ஆக்ஷன்
சரி
சார்? நீங்க நவம்பர் ஏழாம் தேதி தான் நவம்பர் ஏழாம் தேதி தான் நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணி நீங்க
நடக்கக்கூடாதுன்ற ஒரு கம்யூனிகேஷன் இருந்திருந்தா வெளியிட சொல்லுங்க, முடிஞ்சிருது டிபேட்டு.
ஓகே, ரைட், ஓகே, ஃபர் ஓகே.
வந்து பப்ளிஷ் பண்றீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க பேச முடியும்?
நான் திரு லெனின்ட்ட போகணும், மன்னிக்கணும் ரொம்ப லேட்டாக. ஆனால் திரு சூர்யா, நீங்கள் தமிழ்நாட்டின் மீது, தமிழ் பண்பாட்டின் மீது அக்கறையோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சி, நீங்களாச்சும் அதை வந்து இங்கே வேணான்னு சொல்லியிருக்கலாம்ல. அதுதான் திரு சுந்தரராஜன் ஓப்பன்லேயே சொன்னார்.
இல்ல, அதான் இப்ப வேணான்னு சொல்லி தான் நாங்களே அமைச்சர்கிட்ட பேசுறோம்.
இல்லை இல்லை பத்து மாதங்களா நீங்களும் அமைதியாக இருந்துட்டீங்களா இப்போ அரசாங்கத்தை சொல்லும்போது?
எங் அதை தான் நான் சொல்றேன், அது எங்களுக்கு தெரியாது, ஆனா மாநில அரசாங்கத்திற்கு தெரியும்.
சார் உங்களுக்கே தெரியாமல் வந்துருதுன்றீங்களா?
எங்களுக்கு எப்படி தெரியும்? எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
சரி, நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கீங்க சார்.
அதான பிரச்சனையே, எதுவுமே இல்லையே எங்க கையில.
நீங்கள் ஏன் ஏன் சூர்யாட்ட நான் கேட்குறேன்னா, பல நேரங்களில் மத்திய அரசாங்கத்தோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் தான் ரிலீஸ் பண்ணிட்டு
சார் சார் ஒரே ஒரு கேள்வி sir. Sir sir sir
அத
இருக்கீங்க. நீங்கன்னா நீங்கள் இல்லை, தமிழ்நாடு பிஜேபி.
L Murugan என்ன சார் பண்றாரு சார்? கார்த்திகை சார், எல்முருகன் என்ன சார் பண்றாரு பார்லிமெண்ட்ல?
ஆர்டிஐ மட்டும்தான் ரிலீஸ்.
இல்லை வர வர இல்லை இல்லை பேசிட்டு வர முரு ஆ
இல்ல இல்ல இப்ப நான் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க பிஜேபி. பிஜேபிக்கு எம்பி இல்ல, okay, I agree with that.
சரி
ஆனா எல்முருகன் வந்து ராஜ்யசபா எம்பியா இருந்து மினிஸ்டரா இருக்காரு, அவர் சொல்லிருக்கணும்ல தமிழ்நாட்டுக்கு எதிரான விஷயம் அவர் பேசிருக்கணும்ல.
சரி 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 வர வர திரு திரு லெனின் வர வர வர.